திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என்று அடியேன் எடுத்துக்கொண்ட தலைப்பு கந்தர் அனுபூதி. கந்தர் அனுபூதியை வடித்து கொடுத்தவர் அருணகிரிநாத சுவாமிகள். முருகனால் ஆட்கொள்ளப்பட்டவர் அருணகிரிநாத சுவாமிகள். உலக வாழ்க்கை இனி எனக்கு வேண்டாம் என்று திருவண்ணாமலை கோபுரத்தில் உயிரை விட துணிந்தவர் அருணகிரிநாத சுவாமிகளை முருகன் தன்னுடைய ஸ்பரிசத்தினால் தாங்கி முத்து என்று அடியெடுத்து கொடுத்து அருணகிரிநாதர் இந்த உலகை உலகம் பாடும்படியாக இந்த உலகத்தின் முன்னால் நிறுத்தியவன் முருகன். இந்த உலகம் உய்ய பாடணும் என்று திருவண்ணாமலையிலே ஆறுமுகனாக காட்சி கொடுத்தார். சமாதி நிலையில் பல நாட்கள் நீடித்திருந்து அதற்கு பிறகு அகமும் புறமும் முருகனை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றார். முருகனின் அருளை பெற்றவர்கள் ஏராளமான பேர்கள். அவர்கள் அகத்தியர், நக்கீரர், ஔவையார், கச்சியப்ப சிவாச்சாரிகள், வென்றிமலை கவிராயர், பகழிக்கூத்தர், நாத தேசிகர், பாலசுப்பிரமணிய கவிராயர், தண்டபாணி சுவாமிகள், வடலூர் வள்ளல் பெருமான், சொக்கநாத புலவர் பாடியவர்கள் ஏராளம். பாம்பன் சுவாமிகள், குமரகுருபரர். அதை போல்தான் அருணகிரிநாத சுவாமிகளை ஆட்கொண்டார். கந்தர் அனுபூதி. அணு என்றால் அணுகுதல் என்று பொருள். பூதி என்றால் செல்வம் என்று பொருள். செல்வம் என்றால் அழியாத செல்வம் முருகப்பெருமான் என்று பொருள். முருகனை எத்தனை நாமங்கள் கொண்டு அழைக்கின்றோம். முருகன் என்கின்றோம், குமரன் என்கின்றோம், குகன் என்கின்றோம். ஏன் அனுபூதியிலும் பாடுகின்றார். முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்று அருள்வாய் ஒரு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குணப்பஞ்சரனே என்று மிக அழகாக அனுபூதியில் பதினைந்தாவது பாடல். முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து சொன்னால் மட்டும் போதாது, அப்படியே உருகணும், அந்த உணர்வு என்று அருள்வாய். பொறு பொறுபுங்கவரும் புவியும் பரவும் குருபுங்கவ என் குண பஞ்சரனே என்று பாடுகிறார். முருகன் முருகனுடைய ஒவ்வொரு நாமத்திற்கும் ஒவ்வொரு மந்திர சக்தி உண்டு. கந்தர் அனுபூதி மந்திர நூல்தான். புறப்பற்றுக்கும் அகப்பற்றுக்கும் முற்று முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நூல் அனுபூதி. மிகவும் அழகாக பாடினாரே. திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல் விருத்தம், மயில் விருத்தம், சேவல் விருத்தம் என்று பாடினாரே. முருகன் குமரன் குகன் என்ற நாமத்திற்கு அளவு கடந்த ஈடுபாடு வைத்திருந்தாரே அருணகிரிநாத சுவாமிகள். ஆனாலும் மிக முக்கியமாக கந்தன் என்ற நாமத்தை தாங்கக்கூடிய நூல்கள் கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தர் கந்தர் அந்தாதி. அருணகிரிநாதர் கந்தன் என்ற நாமத்தை தேர்ந்தெடுத்தது ஏனென்றால், கந்தன் என்றால் பகைவர்களின் ஆற்றல்களை வற்றச் செய்பவன் என்று பொருள். சூரபத்மன், சூ தாருகாசுரன், அவன் சகாக்கள், சிங்கமுகாசுரனை, அவனுடைய உற்றார் உறவினரை, அவனுடைய கிளைகளை எல்லாம் மாணவத்தால் ஆடினார்கள் இல்லை. அவர்களை யாருக்கு எதிராக இருந்தார்கள்? தேவாதி தேவர்களுக்கு எதிராக இருந்தார்கள். அவர்களுடைய ஆற்றலை பலத்தை வற்றச் செய்தவன் முருகன். ஆறு திருமேனியும் ஒன்றாக இணைந்தவன். சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றி ஆறு தாமரைகளில் தவழ்ந்து அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி அவனை பார்க்கப் போகின்ற போது ஆறு குழந்தைகளையும் சேர்த்து அணைத்தால், ஒன்றாக இணைத்தால் ஸ்கந்தன் என்று பெயர்.
அனுபூதி என்பது அழியாத செல்வமாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானை சென்று அணுகுவது, சேர்வது, அவனோடு ஐக்கியமாவது. அனுபூதி நிலை என்னவென்று தாயுமான சுவாமிகள் சொல்கிறார். அனுபூதி நிலையை பெறுவதற்கு தவம் கிடந்து பல ஆண்டுகள் மௌனியாக இருக்கக்கூடிய சன்னியாசிகளிடம் சென்று உபதேசம் பெற்று எங்கும் வியாபித்து இருக்கக்கூடிய இறைவன் அருள்மழை என் மீது பொழிய வேண்டும், நானும் அந்த அனுபூதி நிலையை பெற வேண்டும் என்று சொன்னால் என்ன தகுதி தெரியுமா? உலக நிலையிலிருந்து பிரிந்து இந்த உள்ளம் துறவு பூண்டால் அனுபூதி நிலையை பெறலாம். அதை பெற்றேன் என்றார் தாயுமான சுவாமிகள். நம்மால் செய்ய முடியுமா? செய்யணும். அப்ப அனுபூதியை யாரிடமாவது உபதேசமாக பெறணும். உபதேசம் பெறுவதற்கு அது ஒன்றும் சாமானியமான விஷயம் இல்லை. என்ன செய்யணும்? தவமாய் தவம் இருக்கணும். தவம் இருந்து ஒரு ஞானியிடம் அல்லது குருவிடம் இருந்து அந்த உபதேசத்தை பெற்றால் உலகம் முழுதும் வியாபித்து இருக்கக்கூடிய இறைவனுடைய அருள்மழை நம்மீது பொழியும். அனுபூதியில் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு வலிமை இருக்கும். ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு மகத்துவம் இருக்கும். நான்கு வரி பாடல்கள் தான் அனுபூதி, அத்தனையும் தத்துவங்கள் தான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.